பணமும் நகையும் போட்டி போட்டுக்கொண்டு உங்கள் வீட்டிற்குள் வர. பௌர்ணமி இரவு நிலவு வெளிச்சத்தில் ஒரு டம்ளர் தண்ணீரை இப்படி வையுங்கள். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கொண்டு அதில் சுத்தமான தண்ணீரை ஊற்றி ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், 1 ரூபாய் நாணயம், உங்களிடம் இருக்கும் தங்க நகை அல்லது சின்ன மோதிரம், மூக்குத்தி எது இருந்தாலும் டம்ளரில் போடுங்கள். அல்லது வெள்ளியில் ஏதாவது நகை வைத்திருந்தாலும் அதை இந்த தண்ணீரில் போடவும். ஒரே ஒரு மல்லிகை பூ அல்லது ஒரே ஒரு ஜாதி மல்லி இருந்தாலும் இந்த தண்ணீரில் போட்டு விடுங்கள். மாரியம்மனை நினைத்து ஒரு கொத்து வேப்ப இலையை உருவி இதில் போடுங்கள். இந்த டம்ளர் தண்ணீரை நிலவு ஒளிவரும் இடத்தில் வைக்க வேண்டும். இந்த டம்ளர் தண்ணீருக்கு முன்பாக அமர்ந்து நேர்மறையாக பிரார்த்தனை வையுங்கள். எங்களுடைய வீட்டில் பணவரவு மற்றும் செல்வ வளம் அதிகரித்துக் கொண்டே செல்ல வேண்டும். நிறைய தங்க நகைகள் சேர வேண்டும். வீட்டில் இருப்பவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுதல் வைத்துக் கொள்ளுங்கள். 5லிருந்து 10 நிமிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த டம்ளர் தண்ணீருக்கு உள்ளே இருக்கும் நகைக்கு எந்த பிரச்சனையும் வராது என்றால் சிறிது நேரம் நிலவு ஒளியில் இந்த டம்ளர் அப்படியே இருக்கட்டும். பிறகு நீங்க அந்த டம்ளர் தண்ணீரை வீட்டுக்குள் கொண்டு வந்து விடுங்கள். பூஜை அறையில் வைத்து விடுங்கள். மறுநாள் காலை எழுந்து இந்த தண்ணீரை வடிகட்டிக் கொள்ளவும். நகைகளை எல்லாம் பத்திரமாக எடுத்து வைத்து விடுங்கள். கொஞ்ச தண்ணீரை எடுத்து நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் போட்டு தலைக்கு குளித்து விடுங்கள். மீதம் இருக்கும் தண்ணீரை வீடு முழுவதும் இந்த தீர்த்தத்தை தெளித்து விடுங்கள்.